மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த 2026க்கு எப்படியான பலன்கள் அப்படிங்கிறத கவனிங்க. முதல்ல இந்த மேஷ ராசிக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய வருடமாக ஆரம்பிக்குது. அதாவது முன்னாடியே சொன்னேன், மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 இந்த சனி பகவானுடைய பயிற்சி. அப்போ வந்து இந்த ஏழரை சனி ஆரம்பிக்குது உங்களுக்கு. அதனால் மேஷராசிக்காரங்க ஓரளவுக்கு, அதாவது இந்த ஏழரை சனி அப்படிங்கிறனால பயம் முதல்ல தேவையில்லை உங்களுக்கு. இந்த ஏழரை சனிங்கிறத முதல்ல உங்களுடைய பிறந்ததுலேருந்து முதல்ல வருது, ஒரு 25 வயசுக்குள்ளே வருது அப்படின்னா அதற்கு மங்கு சனின்னு பேர். ஒரு 25 26 வயசுலேருந்து ஒரு 55 வயசுக்குள்ளே வருதுன்னா இரண்டாவது சுத்து வருது அப்படின்னு பேர், அதற்கு பொங்கு சனின்னு பேர். 55லேருந்து ஒரு 85 வயசுக்குள்ளே வருது அப்படின்னா அதற்கு போக்கு சனி அப்படின்னு பேர். அடுத்தது வரக்கூடியது மரண சனி, நாலாவது பாகம். 85 வயசுக்கு மேலே எத்தனை வயசுல வந்தாலும் அது ஒரு மரண சனி அப்படின்னு பேர். அதனால் இதில் வந்து என்ன விஷயம் இருக்குங்கிறத நல்லா கவனிச்சுங்க மேஷராசிக்காரங்க. அதாவது முதல்ல நம்மளுடைய சிறு வயதில் வரக்கூடியதான சனி பகவான் நம்மளுடைய விஷயங்களை மழுகடிப்பார், மங்க செய்வார். நமக்கு கிடைக்க வேண்டிய கீர்த்திகள், நமக்கு கிடைக்க வேண்டிய கௌரவங்கள் அதையெல்லாம் மங்க செய்வார், நமக்கு கிடைக்க விடாதபடியான சூழ்நிலையை உருவாக்குவார். அடுத்து வரக்கூடியது பொங்கு சனி. வேலை நேரம் அதிகரிக்கும், ஆனால் அதிகப்படியான வருமானத்தை கொடுப்பாரு, நல்ல அபிவிருத்தியை செய்வார், ஆனால் கொஞ்சம் தாமதத்தை கொடுப்பாரு. ஆனால் வந்து அதே மாதிரி வேலை நேரம் அதிகமாக வேலை பலுவை உங்களுக்கு கொடுப்பார். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போக்கு சனி, கர்ம சாவல்யங்கள், நாம் செய்திருக்கக்கூடிய சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மாலாம் இருக்கீங்க இல்லைங்களா, அதையெல்லாம் உங்களை விட்டு போகடிப்பார். அதே மாதிரி நாலாவது சுத்து வருவது மரண சனி அப்படின்னு பேர், உயிர் கண்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொண்டது. சரி, இப்படி நாலு பாகமாக இந்த சனி பகவானுடைய சஞ்சாரத்தை நீங்கள் பிரிச்சுக்கணும். இப்போ இந்த உங்கள் வயசை வச்சு நீங்கள் எத்தனாவது பாவத்தில் இருக்கீங்க, எத்தனாவது வகையான சனி இப்போ நடந்து கொண்டு இருக்கு, ஏழரை சனிங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ பொதுவாகவே சனி பயிற்சி அப்படிங்கிற காலத்தில் அந்த ஏழரை சனி காலம் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கால தாமதங்கள் ஏற்படும். அதனால் வந்து சனிக்கிழமையில சனி பகவானை கும்பிடுங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கூடுதலாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் வந்து அவர் வக்ரகதியில் ஆரம்பிக்கிறாரு. மூணாம் பாவத்தில் 12ஆம் அதிபதி மூணாம் இடத்துல போறதுனால வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் அடிக்கடி கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மார்ச் மாதம் முன்னாடியே சொன்ன பாருங்க, மே மாதம் 26ஆம் தேதி குரு மாறுறாரு. அந்த குரு மாற்றம்ங்கிறது நல்ல பலனை தருதுங்க. அவர் வந்து ஐந்தாம் பாவத்துக்கு போறார் இல்லைங்களா? ஐந்தாம் பாவத்துக்கு போன உடனே நாலாம் பாவத்துக்கு அவர் போன உடனே கவனிச்சிங்க அப்படின்னா குடும்பத்தில் நல்ல சந்தோஷம், புதிய மாற்றங்கள், புதிய வகையான செயல்பாடுகள் எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு நடக்குங்க. கூடுதலாக சம்பள உயர்வுங்கிறத கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையில பணி நியமனம் ஏற்படலாம், அல்லது பணி நியமனமான ஒரு வேலைக்கு இந்த வேலையிலேருந்து மாறுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படுதுங்க.
இன்னொரு நல்ல விஷயம் மேஷராசிக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் செல்லுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகுது. ராகு கேதுனால உங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது, 11ல இருக்கக்கூடியதான ராகு இந்த வருடத்துல. அப்புறம் அந்த ராகு கேது பெயர்ச்சியும் நல்லா தான் இருக்கு. இந்த குருவினுடைய பெயர்ச்சி 4ஆம் பாவத்துல வந்தாலும் கூட அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்குங்க. உங்களுடைய 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கறாரு, உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கறாரு. கூடுதலாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம், உங்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய மன கஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானத்தை எல்லாம் பார்க்கறாரு. அதனால ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்திற்கு உடையவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஒரு முக்கியமான அது வந்து புத பகவான். அதனால அந்த இடத்துல அந்த குரு சனியினுடைய அந்த பார்வை அங்கே இருக்கிறதுனால குடும்பத்தில் சார்ந்த வைத்திய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முன் சொன்ன மாதிரி சனி பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு தீபம் போடுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சு வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். கூடுதலாக ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான். அதனால செவ்வாய்க்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். அதனால செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் முக்கியமாக 6 படை முருகன் கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த 6 படை முருகன் கோவில்ல நீங்க இருக்கக்கூடிய ஊருக்கு பக்கத்துல எந்த 6 படை முருகன் இருக்கோ அந்த சுவாமியை போய் பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக சுபிக்ஷங்கள் ஏற்படும். சிவாய நமகா.